அறந்தாங்கியில பட்டாசுகளின் ராஜா வந்தாச்சு. ஆம், நம்ம அறந்தாங்கி பேராவூரணி ரோட்ல சந்தப்பேட்டை அருகே இருக்கும் உங்கள் முத்து மெட்டல் பாத்திரம் அண்ட் பர்னிச்சர் கடையில தித்திக்கும் தீபாவளி சலசலப்பா துவங்கிருச்சு. சிறியவர் முதல் பெரியவர் வரை வெடித்து மகிழ வைக்கும் விதவிதமான பட்டாசு ரகங்கள், water falls, moonlight, sunshine, black forest, fountain, selfie stick, lollipop, drone shot, siren shot, photo shot, show shot, மேலும் கண்ணை கவரும் லைவ் ஷோ பட்டாசுகள். மிக மலிவான விலையில கிடைக்கும் இந்த பட்டாசுகள் உங்க தீபாவளியை இன்னும் பிரகாசமாக்கும். ஆமாங்க, இன்றே வருகை தாருங்கள் பட்டாசுகளின் ராஜா உங்கள் முத்து மெட்டல் பாத்திர கடைக்கு. விரைந்து வாருங்கள், வெடிகளை அள்ளிச் செல்லுங்கள்.